இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Zoom மூலம் ஆரம்பமானது ரணிலின் வழக்கு விசாரணை. ஹரின் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றின் உத்தரவு. நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் ஆதிக்கம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை. கொழும்பில் குவிக்கப்பட்டுள்ள படையினர் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. ரணிலின் வழக்கு விசாரணை என்று ஐக்கிய தேசிய கட்சி விடுத்துள்ள வேண்டுகோள். யாழில் திறக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் பாதுகாப்பு அமைச்சரின் விசேட அறிவிப்பு. அனுர கோஹோம் என்று கொழும்பில் எதிர்ப்பு. உச்சகட்ட பரபரப்பில் ரணிலின் வழக்கு நீதிமன்றில் குவியும் அரசியல்வாதிகள். காற்றாலைக்கு எதிரான போராட்டம், போலீஸ் போராட்டக்காரர்களிடையில் முரண்பாடு. இரத்த வாந்தி எடுத்த இளம் குடும்பஸ்தர் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு சற்று முன்னர் ஜூம் மூலம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர்.
பொதுநிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சட்ட நடவடிக்கைகள் சற்று முன் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி போலீஸ், போலீஸ் விசேட படைகள் அதிகாரிகள் மற்றும் கலக தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தற்பொழுது கடுமையான பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். உத்தியோகபூர்வ விஜயம் செய்ததாக கூறி தனிப்பட்ட விஜயத்தில் ஈடுபட்டதன் மூலம் பொதுநிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் இன்று வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி அங்கு ஏற்பட்ட திடீர் சுகயினம் காரணமாக தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று அவர் தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாது என வைத்தியர்கள் தெரிவித்திருந்தனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவரது உடல்நிலை காரணமாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விசேட வைத்திய குழு தெரிவித்துள்ளது. அதன்படி நீதிமன்றம் தெரிவித்தால் இன்று நடைபெறும் நடவடிக்கைகளில் அவரை சூம் மூலம் இணைக்க சிறைச்சாலை துறை திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு இன்று வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க மீதான வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு வைத்தியசாலை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள், கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு சுற்றிய பகுதிகளிலும் இன்று காலை முதல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கடந்த பொதுத் தேர்தலின் போது தேர்தல் சட்டங்களை மீறியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நீதிமன்றில் நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைக்காக ஹரின் பெர்னாண்டோ இன்று பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். பதுளை நீதவான் நுஜித் டி சில்வா வழக்கு விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஆறாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். இதேவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பதுளை மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணியின் கீழ் பத்தாம் இலக்கத்தில் பெர்னாண்டோ போட்டியிட்டிருந்தார். தேர்தல் சட்டத்தை மீறிய சம்பவம் தொடர்பில் பெர்னாண்டோ பதுளை காவல்துறையினரால் கடந்த நவம்பர் மாதம் கைதும் செய்யப்பட்டுள்ளார். பின்னர் தலா ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் மற்றும் யூடியூபர்கள் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது.
இதுபோன்ற செயல்கள் சட்டத்தின் ஆட்சியையும் நீதித்துறையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையையும் குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாக எச்சரித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுயாதீன நிறுவனங்களான நீதி சேவை ஆணைக்குழுவுக்கு மற்றும் நீதித்துறையின் கீழ் உள்ள விடயங்களை குறிவைத்து இந்த கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர் மற்றும் இரண்டு சிரேஷ்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்களை கொண்ட நீதி சேவை ஆணைக்குழு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் மற்றும் பிற நீதித்துறை அதிகாரிகளின் நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றம் மற்றும் ஒழுங்கு கட்டுப்பாட்டை மேற்பார்வையிடுகின்றது. நீதித்துறையின் சுதந்திரம் வெளிப்புற தலையீட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வழக்குகளின் முடிவுகளை பாதிக்க முயற்சிக்கும் பொதுவெளிகளில் கூறப்படும் கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் உரிய செயல்முறையை அச்சுறுத்தும் என்றும் அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அத்தகைய தலையீட்டை செய்பவர்கள் அரசியல் அமைப்பின் பிரிவு நூற்றி பதினொன்று மற்றும் அதன் கீழ் சட்ட விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது நீதித்துறையின் தலையிடுவதற்கு எதிராக தண்டனை விதிகளை வழங்குகின்றது. சட்டத்தின் ஆட்சி, உரிய செயல்முறை மற்றும் குடிமக்களின் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை எல்லா நேரங்களிலும் பாதுகாக்க சட்ட அமுலாக்க அதிகாரிகள் உட்பட அனைத்து பங்குதாரர்களும் முன்வர வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
கொழும்பில் எதிர்க்கட்சிகளால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் தயார் நிலையில் இருக்குமாறு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பின் அனைத்து போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொது ஒழுங்கை பேணவும் எந்தவித இடையூறுகளை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏதேனும் வன்முறை சம்பவங்களையோ சட்ட மீறல்களையோ எதிர்கொள்வதற்காக உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க உயர் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அமைதியின்மை ஏற்படுமானால் உடனடி பதிலளிக்க கலக தடுப்பு படைகள் மற்றும் மேலதிக போலீஸ் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் கொழும்பு பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்க எதிர்க்கட்சியினர் திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் எந்தவொரு நடவடிக்கைகளிலும் ஈடுபடவோ அத்தகைய நடவடிக்கைகளுக்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்க வேண்டாம் என்றும் ஐக்கிய தேசிய கட்சி அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொண்டுள்ளது.
கட்சியின் இணைத் தலைவர் ருவான் விஜயரத்ன அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ரணில் விக்ரமசிங்க ஆறு முறை பிரதமராக இருந்தவர். மிகவும் நெருக்கடியான தருணத்தில் நாட்டின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவர். நாட்டிற்கு அனுமதியை கொண்டு வந்தவர். கட்சி பேதமின்றி அனைவராலும் மதிக்கப்படும் மற்றும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் என்பது ரகசியமல்ல. அவர் ஒருபோதும் தனது சொந்த நலனுக்காக செயற்படவில்லை. இந்த நாட்டை இப்போது இருப்பதை விட சிறந்த இடத்திற்கு உயர்த்த எப்போதும் உறுதி பூண்டுள்ளவர். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவால் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட கொள்கைகளால் நாடு இன்று இந்த நிலையில் உள்ளது என்பதை நினைவு கூறும் ஐக்கிய தேசிய கட்சி இன்று சிறையில் இருக்கும் தலைவர் ஒருவர் முக்கியமான தருணத்தில் நாட்டை காப்பாற்றிய தலைவராவார். ரணில் விக்ரமசிங்க அவர் விசாரணைகளை தொடர்வதற்கு ஆதரவளித்து நீதித்துறையை மதித்து வந்த ஒரு சிரேஷ்ட தலைவர் என்ற ரீதியில் அனைவருக்கும் மரியாதைக்குரிய நம்பிக்கை இருக்கின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு விநியோகத்திற்கான அலுவலகம் திறக்கப்படவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் அலுவலக பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்வரும் முதலாம் தேதி பின்னர் வடக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள் தமக்கான கடவுச்சீட்டுகளை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்படும் புதிய அலுவலகத்தினூடாக பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளுடனான புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் தொடர்பில் தற்போது கொழும்பில் ஒன்று திரண்டுள்ள ரணில் ஆதரவாளர்களால் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
இதன்போது அனுர கோ ஹோம் என்ற கூச்சல்களோடு அங்கு ஒன்று திரண்டுள்ளவர்கள் தங்கள் எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினரும் கொழும்பில் ஒன்று திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்த ஜேவிபியின் தலைமையக காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து பாரிய அளவில் எதிர்ப்புகளை வெளியிடலாம் என்ற நிலையில் இவ்வாறு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணை ஆரம்பமாக உள்ள நிலையில் பல அரசியல் பிரமுகர்கள் நீதிமன்றத்துக்கு வருகை தருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வருகை தந்துள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச, அரசாங்கம் தொடர்ந்து ராஜபக்சகளை பழிவாங்கி வருவதாகவும் இப்போது ரணில் மீது பழிவாங்குவது ஒரு புதிய சூழ்நிலையாக மாறியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அவரது உடல்நிலை சீராக இல்லாத காரணத்தால் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாவது கேள்விக்குறியாகவே உள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயற்திட்டத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டமானது இருபத்தி நான்காவது நாளாக இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் போலீசார் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது.
இன்றைய தினம் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அபிவிருத்தி குழு கூட்டம் மற்றும் அரசாங்க அதிபர் உள்ளடங்கலாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மகஜரொன்றை வழங்குவதற்கு மாவட்ட செயலகத்திற்குள் அமைதியான முறையில் நுழைந்த நிலையில் போலீசார் போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயற்சித்துள்ளனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் வெளியேற முடியாது என தெரிவித்த நிலையில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் முரண்பாடு இடம்பெற்று இந்த நிலையில் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த நிலையில் போராட்டக்காரர்களை அமைதியான முறையில் மாவட்ட செயலகத்திற்குள் அனுமதித்திருந்தார். இந்த நிலையில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் போராட்டக்காரர்கள் அபிவிருத்தி குழு உறுப்பினர்களையும் அபிவிருத்தி குழு தலைவரையும் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய மகஜரை கையளித்துள்ளனர். இன்றைய தினம் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் விதமாக அருட்தந்தை சக்திவேல் தலைமையில் அருட்தந்தை அருட்சகோதரிகள் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் இரத்த வாந்தி எடுத்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அராலிமத்தி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த கோபாலசாமி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கிளிநொச்சியில் உள்ள உறவினரின் வீட்டுக்கு சென்றிருந்தார். நேற்று காலை மூன்று மணியளவில் அங்கு இரத்த வாந்தி எடுத்த நிலையில் சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை வட்டுக்கோட்டை போலீசார் நெறிப்படுத்துகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜூம் மூலம் ஆரம்பமானது ரணிலின் வழக்கு விசாரணை. ஹரின் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றின் உத்தரவு. நீதித்துறை முடிவுகள் குறித்து தனிநபர்கள் ஆதிக்கம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை. கொழும்பில் குவிக்கப்பட்டுள்ள படையினர் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. ரணிலின் வழக்கு விசாரணை என்று ஐக்கிய தேசிய கட்சி விடுத்துள்ள வேண்டுகோள். யாழில் திறக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் பாதுகாப்பு அமைச்சரின் விசேட அறிவிப்பு. அனுர கோஹோம் என்று கொழும்பில் எதிர்ப்பு. உச்சகட்ட பரபரப்பில் ரணிலின் வழக்கு நீதிமன்றில் குவியும் அரசியல்வாதிகள். காற்றாலைக்கு எதிரான போராட்டம் போலீஸ் போராட்டக்காரர்களிடையில் முரண்பாடு. ரத்தவாந்தி எடுத்த இளம் குடும்பஸ்தர் பலி.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.